வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த ஐயா கும்பிடுறேங்க.
உப்ப நைஸா நுணுக்கப்படாது, விவரம் கட்டவா. அட சே, வேட்டை கிளம்புது. யாரா நீ?
பண்ணையார் பழனியாண்டி செல்வமாக வடக்கு விநாயகா.
ஓ, நீதானா? காலையிலேயே உங்க ஒப்பன் வேலை விஷயமா சொன்னார்.
இந்தாங்க மோர குடிங்க.
ஆஹா, அம்மா யாருங்க?
எல்லாம் நம்ம அம்மாதான்.
அம்மா என்ன சொல்றீங்க? மகாலட்சுமின்னு சொல்லுங்க. அம்மா, நீங்க வச்சிருக்கிற பொட்டை ரசிகரம் பார்த்தான்னா நேர ராக்கெட்டை இங்க கொண்டாந்து இறக்கிருப்பான்.
தெரியாதடி, குட்டி ராக்கெட்டு வச்சிருந்தா அவன் இறக்கிற போறான்.
தம்பி ரொம்ப தமாசா பேசுதுங்க.
ஆமா ஆமா, அவங்க அப்பா கூட அப்படித்தான் சொன்னாரு. ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன், சாரு மாறா பேசிக்கிறாங்க.
அம்மா, ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா.
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, தம்பிய பார்த்தா தங்கமான பையனா தெரியுது, வேலை போட்டு கொடுங்க.
ஏய், நீ சும்மா ரெடி, அதை நான் சொல்லணும். நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது?
அம்மா, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்கம்மா.
பள்ளம் தொண்டாதரா.
நீ சும்மா இரு தம்பி, நான் சொல்றேன். இங்க மட்டும் என்ன வாழ்தான், ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காவை திருடி திங்கிறீங்க.
ஏய், நம்ம கதையெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு இருக்கிற? ஏய், இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சு வா, உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன்.
என்ன வேலை?
சங்கூதர வேலை.
சங்குதுர வேலை தானே? எப்படி தம் பிடிச்சி ஊதுறன்னு பாருங்க.
தம் புடிச்சு நீ ஊத வேணாண்டா, பட்டணம் அமுக்குனீன்னா போதும், கரண்டுல தானா ஊதிக்கும்.
அம்மா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவங்கள நான் என்னைக்கு மறக்க மாட்டேம்மா. ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல தொங்குதே கனமான தாடிதாம்மா. நான் வர்றேம்மா, நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும்? நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
ஒரு சிரட்டு கொடுப்பா.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட? எவன் மாட்டினானோ?
யோ, ஏன் அவசரம் மாதிரியா பேசுற? வாய கழுவியா. பஞ்சாயத்து போர்டு தலைவர் இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு, சங்கூதர வேலைக்கு போறேன்.
சங்குதுர வேலையா? பொருத்தமான வேலைதான், போ போ.
உன் மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு, குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி, கறி என்ஜின் மாதிரி போக.
என்ன சீரட்டா பேசுது?
சிகரெட் எந்த காலத்துலடா பேசிச்சு? அறிவு கட்ட அர்ப்பணே.
இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
பராசக்தியுடைய பக்தம் பேசுறேன்டா. இல்ல, நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா. திருட்டு போன என் கடைக்கு நஷ்டஈடு கொடுத்துட்டாரா?
சும்மா கொடுத்தாரு, நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு.
கிழிச்ச
அது எதுக்கு வெட்டி போச்சு? சம்பளத்தை குடியா.
சம்பளமா? உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு 60 ரூபாய், தினசரி பிடிப்பு 2 ரூபாய், 60க்கு 60 இதை தவிர அங்குஸ்தான நீ லொடக்குன்னு நசுக்குனது, ஊசி முனைய பட்டக்குன்னு ஒடிச்சது, இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன்.
சரி சரி, உனக்கு எவ்வளவு நஷ்டஈடு கொடுக்கணும்?
150.
இந்தா
சோடா குடுப்பா.
இந்தா பொங்கல் ஏனா.
ஆஹா, பெரிய மனுஷன் விட்டு புள்ளைன்னா பெரிய மனுஷன் விட்டு புள்ளதான். புத்தி இல்லைனாலும் ரோஷம் இருக்குது.
வாயா ஆலங்குளம் ஐயாவு, நீ வந்த சைக்கிள் அவர் போறாரு.
அவர் சைக்கிள் தான் அது, எடுத்துக்கிட்டு போகட்டும். அன்னைக்கு கடை களவு போச்சு இல்ல, அப்ப நான் எடுத்துட்டு போனேன். 2 தடவை பார்த்தாரு, ஞாபகமே வரல. இப்பவும் ஞாபகம் மறதியா தான் எடுத்துட்டு போறாரு. காரியகாரம் மனுஷையா.
சைக்கிள் போச்சு சரி, முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி, அது யாருது?
அது என்னதான்?
சைக்கிளோட கோழி போனா பரவாயில்லையா? என்ன போயா?
மகது
கோழி இருக்கியா? நில்லையா? ஓ, யார் யாரோ தெரிஞ்ச ஆளா இருக்க. டிரைவரு, அட நில்லையா?
என்ன சங்குதர சத்தம் கேக்குது? பிரசிடண்ட் என்ன தானே வர சொன்னாரு? ஏங்க சங்குத ஆளு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. அதான் சத்தம் கேக்குது இல்லையா? நீ வேற.
என்னையில வர சொன்னாரே?
அதுக்கு முதல்ல காலையிலேயே வரணும். போயா.
சங்குதர வேலையும் கிடைச்சது, அதுவும் போச்சா?
என்னங்க என்னங்க என்னங்க, வாயில வச்ச மாங்காவ கூட திங்காம போயிட்டீங்களே.
எங்க பிரசிடண்ட்டுக்கு என்னாச்சு?
நேத்து நடந்த ஜல்லிக்கட்டுல.
மாடு குத்தி பிடிச்சா?
இல்லையா, அதுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாங்காய தின்னுகிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. எவனோ ஒரு பையன் கண்ணம்பட்டிக்கார அத்துக்கிட்டு வருதுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம்
அதே மாதிரிதாங்க பயத்துல வாய பொளந்துட்டாருங்க. தின்னுக்கிட்டு இருந்த மாங்காய் தொண்டையில சிக்கிக்கிடுச்சுங்க.
அவனுக்கு தண்ணியில கண்டான் நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, இவருக்கு மாங்காயில கண்டமா?
அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறோங்க.
மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம். எனக்கு சங்குதர வேலை கொடுத்த வள்ளலே, அதுக்குள்ள போயிட்டியா, அதுக்குள்ள போயிட்டியா? ஆமா மகாலட்சுமி, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
வாடா போன வாயா, நேத்து தரடா உன் வாயால சொன்ன, நான் தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி, என் கழுத்துல தொங்குற தாலிக்கு கனம் ஜாஸ்தின்னு சொன்னியேடா. இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாரடா பாவி.
இந்த பாவி பய வாயாலையா சொன்னாம்மா.
ஆமா.
தீர்க்க சுமங்கலி ஆயிரு, தீர்க்க சுமங்கலி யாருன்னு என் தாலிய ஏலம் போட்டானே. இவனுக்கு சங்கூதுர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி.
இந்த பாவி பய போற இடம் உருப்படாதம்மா.
டேய், இனிமே இவன் எங்கேயும் வேலை செய்யாத படிக்கு கைய கால முறிச்சு போடுறா. இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு. டேய், எங்கடா அவன புடிக்கடா.
சோடா இருக்கா? திருட திருட, புடிங்க புடிங்க புடிங்க. ஒரு சோடா கொடுப்பா. அப்பா.
ஏய், நான் ரெண்டு பேரும் பொசு கொடுத்து நிக்குது. அரே, கையே மேலே இருந்து எடு. ஏய், துட்டு சம்பாரி மாமா கூப்பிடு, மேலே கை வை.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்ணு கைய புடிச்சு விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க தானே நமக்கு மாப்பிள்ள.
என்னடி மாப்பிள்ளை, உருப்படியா எந்த வேலையும் செய்ய வக்கீலே மாப்பிள்ளே வேண்டி கிடக்கு மாப்பிள்ளே.
இத கேட்டுக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுமா? இப்பவே நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
பித்தாஜி, இவர் தற்கொலை பண்ணிக்கிறேன்ல சொல்றாங்க.
ஏய், தற்கொலைன்னு பூச்சாண்டி காட்டுறே. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வீரம் வேணும், தைரியம் வேணும், உஷார் வேணும். இதுகிட்டே மூணும் இல்ல.
மாமா, ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
என்ன அது?
உங்க வட்டி கடையில ஒரு வேலை போட்டு கொடுங்க. அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஏங்க மாப்பிள்ளை தான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல, உங்க கடையில தான் ஒரு வேலையை போட்டு கொடுக்கறது.
உன் கழுத்துல தொங்குற தாலி உனக்கு பிடிக்கல?
சக்கு, உங்க அப்பா என்ன எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாத்தியா?
நீங்க சும்மா இருங்க. பித்தாஜி, என் கல்யாணத்துக்கு என்ன வழி?
ஒரே ஒரு வழி இருக்கு, அதுதான் கடைசி வழி. நான் இதுகிட்டே 10,000 ரூபாய் கொடுப்பேன்.
அதை வச்சு நாங்க நல்லபடியா குடும்பம் நடத்தணும், அவ்வளவுதானே?
ஏய், அதுவும் இல்ல, 10,000 10 நாள்ல செலவு பண்ணி காட்டணும்.
10,000 10 நாள்ல செலவு பண்றது அம்புட்டு கஷ்டமாக்கும். என் கையில கொடுத்து பாருங்க, தூள் தூள் கிளப்பிடுறேன்.
ஏய், பொம்பளைங்கிட்டே 1 லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும், அது வேற விஷயம். இதுகிட்டே அந்த திறமை கிடையாது. வடக்கே விநாயகம், இப்படி கிடைக்கே வா. இந்தா 10,000. இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது. நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது. ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது.
ஏதாவது பொருள் வாங்கினா?
ஏய், எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும். அந்த பொருளே 10 நாள்ல அழிச்சிடணும்.
அடப்பு, இவ்வளவுதானா? 10 நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செலவழிச்சிடுறேன். இது சவால்.
அரசியல்வாதி மாதிரி சவால் விடாதே, செஞ்சு காட்டு. இந்தா ரசீது.